ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, தோல்விகள் சில நாட்கள் இருந்தது உண்மைதான். ஆனால் இனி வெற்றி மெல்ல மெல்ல மீண்டும் உன் வாழ்வில் அடியெடுத்து வைக்கும். உறவுகளில் உள்ள தவறான புரிதல்கள் இனி இல்லை. நீங்கள் சிலரை தொடர்பு கொண்டு பேசினால் நம்பிக்கை பெறுவீர்கள். ஏதோ ஒரு தயக்கத்தால் நீங்கள் அழைத்து பேசாமல் தவிர்க்கும் அந்த நபரிடம் அல்லது வேறு நண்பர்களிடம் ஒரு முறை பேசி பாருங்கள். நம்பிக்கையான பதில் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலம் சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எவையெல்லாம் பெரிய பிரச்சனையாக மாறும் என்று பயந்தாயோ அவையெல்லாம் சுமூகமாக மாறும். மாற்றத்திற்கான வாய்ப்புகளில் மீண்டும் பழையவற்றில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். முருகன் அருளால் எனக்கு கிடைக்கப் போகும் உதவிக்கு நன்றி என்று பதிவிடுங்கள். உதவி கிடைக்கும்.